ஒரு பில்லியன் டொலர் நட்டஈடு வழங்க உத்தரவும், எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்து வழக்கில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பும், குற்றவியல் விசாரணைகளுக்கும் பணிப்பும், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நாலக கொடஹேவா, சட்டமாதிபர் உட்பட மூவர் அடிப்படை உரிமைகளை மீறியதாக அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அதே போல அத பத்திரிகையுடைய பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்து வெளியாகிறது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் வந்திய அமெரிக்கன் டாலர் மில் பில்லியனையாய் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். මුල් වාරිකයේ සෙප්තැම්බර් විසිපස් වනදා හෝ ඊට පෙර භාණ්ඩාගාර ලේකම්ට ගෙවිය යුතු බවට එක්ස්ප්‍රස් පර්ල් මව් සමාගමට නියෝග என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த அதனுடைய இந்த ஒரு பில்லியன் டாலரை செலுத்த வேண்டும். அதனுடைய முதல் தவணையை செப்டம்பர் இருபத்தைந்து அல்லது அதற்கு முன்னர் திரைச்சேரி செயலாளருக்கு செலுத்த வேண்டும் என்றும் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கம்பெனியினுடைய தாய் கம்பெனிக்கு இப்போது நீதிமன்றம் நேற்று தினம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக இன்று தினம் அத பத்திரிகையுடைய பிரதானமான தலைப்பாக இருப்பதை காணலாம். டெய்லி மிரர் பத்திரிகையும் அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. Supreme Court orders C I D probe into A G's decision on Express Pearl legal action என்பதாக இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எக்ஸ்பிரஸ் பேர்ல் எனும் சரக்கு கப்பல் தீப்பரவலுக்குள்ளான விவகாரத்தில் சம்பவத்தை தடுக்க தவறியமை மற்றும் தமது பொறுப்புகளை மறந்து செயற்பட்டமை ஊடாக அப்போதைய விடயத்துக்கு பொறுப்பான ராஜாங்க அமைச்சர் நாலக கொடஹேவா, சமுத்திர சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் அப்போதைய தலைவர் சட்டத்தரணி தர்ஷனி லஹந்தபுர, சட்டமாதிபர் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியிருப்பதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. அத்துடன் குறித்த கப்பலில் தீ பரவியும் ஊடாக ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார பாதிப்புகளுக்காக குறித்த கப்பல் கம்பெனி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை நட்டஈடாக செலுத்த வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் கட்டளையிட்டது. இந்த அந்த நட்டஈட்டு தொகையை திரைசீலி செயலாளருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் கட்டளையிட்டது. அத்துடன் இந்த சம்பவத்துக்கு காரணமான அனைவருக்கு எதிராகவும் சிஐடி ஊடாக குற்றவியல் விசாரணை செய்து வழக்கு தொடுக்குமாறு நீதிமன்றம் சட்டமாதிபருக்கு நேற்று கட்டளையிட்ட விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காலம். இதனை விட இந்த சம்பவத்தில் உள்ள சில விடயங்களை மையப்படுத்தி விசாரணை ஒன்றை முன்னெடுக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக செய்தி இருப்பதை காணலாம். எக்ஸ்பிரஸ் சரக்கு கப்பல் தீப்பரவலுக்குள்ளான விவகாரத்தில் பொறுப்பு கூற வேண்டிய இந்த தரப்புகள் தொடர்பான அனைத்து தரப்பினருக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும் இதனால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீட்டை பெற்றுத் தருமாறு கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் அந்த தீர்ப்பு நேற்று அறிவிக்கப்பட்டது. பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ, நீதியரசர்களான யசந்த கோதாகொட, ஷிரான் குணரத்ன, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு முன்னூற்று அறுபத்தோரு பக்கங்களை கொண்ட இந்த தீர்ப்பை ஏகமனதாக நேற்று தீர்ப்பாக அறிவித்திருந்தது.
எனவே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதில் பல்வேறு முக்கியமான சிக்கல்கள் காணப்பட்டன. அந்த சிக்கல்களை இவ்வாறு தவிர்த்துதான் இப்போது இந்த நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் எஸ்சிஎஃப்ஆர் அப்ளிகேஷன் இலக்கம் நூற்று அறுபத்தெட்டு கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எனும் அடிப்படை உரிமைமீறல் மனு சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் அதன் பணிப்பாளர் ரஞ்சித் சிசிரகுமார, நீர்கொழும்பைச் சேர்ந்த மீனவர்களான அப்புஹாமிகே ஹீர்மன் குமார மற்றும் அருண ரொஷந்த பெர்னாண்டோ ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்டது. இம்மனு குறித்து சட்டத்தரணி கலாநிதி ரவீந்திரநாத் தாபரே தலைமையிலான சட்டத்தரணிகள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். எனவே இது குறித்து தாக்கல் செய்யப்பட்ட மற்றொரு மனுவான எஸ் எஃப் எஃப் ஆர் இலக்கம் நூற்று எழுபத்தாறு எழுபத்தாறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னும் வழக்கு அருட்தந்தை பெர்னாட் சரத் இத்தமல்குடம், மீனவர்களான நீர்கொழும்பைச் சேர்ந்த காமினி பெர்னாண்டோ, வெண்ணப்போ பகுதியைச் சேர்ந்த கிரிஸ் தோபர் கிறிஸ்தோபர் சரத் பெர்னாண்டோ ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்டது. இம்மனு சார்பில் சட்டத்தரணி ஹிமாலி குலத்துங்க ஆஜராகியிருந்தார். எனவே இவ்வாறு பல்வேறு தரப்பினர் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கினுடைய ஒட்டுமொத்த தீர்ப்பாக இன்றைய தீர்ப்பு காணப்பட்டது. குறிப்பாக நேற்று வெளியிடப்பட்ட தீர்ப்பில் தகவல்கள் மறைக்கப்பட்டமை தொடர்பில் பிரத்யேகமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. கப்பலின் தலைமை மாலுமி, இயக்குனர் மற்றும் கப்பலின் உள்ளூர் முகவர் ஆகியோர் கொழும்பு துறைமுக ஆபர் மாஸ்டருக்கு கப்பலின் உண்மையான நிலைமையை மறைத்ததாக தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கப்பலின் உள்ளூர் முகவராக செயற்படும் நிறுவனம், உரிமையாளர், கப்பல் குழுவினர் மற்றும் நிறுவனம் சம்பவத்தை மறைத்ததாகவும் இது சேதத்தை மேலும் சேதமாக்கியதாகவும் அதனால் அந்த சம்பவத்திற்கு அவர்கள் தனிப்பட்ட முறையில் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது. சர்வதேச சட்டத்தின் கீழ் இலங்கைக்கு தேவையானபடி அறிவிக்க தவறியதன் மூலம் கப்பலின் தலைமை மாலுமி, இயக்குநர்கள் மற்றும் உள்ளூர் முகவர் சர்வதேச சட்டத்தை மீறியதாகவும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. எனவே C consortium Lanka private limited கப்பலின் உள்ளூர் முகவராக செயல்பட்ட நிலையில் அந்த நிறுவனம் தகவல்களை மறைத்து மோசடி செய்ததாக தீர்ப்பில் கூறப்பட்டிருக்கிறது. அதனால் நிறுவனத்தின் அனைத்து பணிப்பாளர்கள் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரிகள் பெயர்கள், முகவரிகள் மற்றும் தொடர்புடைய விவரங்கள் உடனடியாக வெளியிட உத்தரவிடப்பட்ட விடயங்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில்